சிவன் என்பவர் கடவுளா அப்படிங்கிற தலைப்பின் கீழே தான் ரொம்பவே வருத்தப்படாதீங்க நான் என்ன சொல்ல வரேன்னா சிவனை உங்களிலிருந்து தனியாக பிரித்து பார்க்கும் போது அவர் உங்களுக்கு கடவுளாகின்றார் ஆனால் நான் சிவனை என்னுள் பார்க்கும் போது அது நானாகவே மாறுகின்றேன் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறதுக்காக இந்த தலைப்பை வச்சுருக்கோம் வேறு எதுவும் இல்லை இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம் என்னன்னா இப்போ சிவபெருமான் அப்படிங்கிறதோட அர்த்தம் பார்த்திங்கன்னா எதுவும் மற்ற நிலை அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம் அதாவது அதில் நீங்கள் எந்த பொருளையும் பொருத்தி பார்க்கவே முடியாது சிவத்தில் ஆண் என்றோ பெண் என்றோ அல்லது இருபாலினமும் கலந்தது என்றோ இந்த மாதிரி நீங்கள் எந்த நிலையிலும் சிவனோட கோட்பாட்டிலும் நம்ம சொல்லவே முடியாது அது பிரம்மநிலை அப்படின்னே சொல்லலாம் அந்த சிவனை உணர்றதுக்கு வந்துட்டு நம்மளுக்கு நிறைய பேர் வந்துட்டு வழிகாட்டியிருக்காங்க இல்லைங்களா நம்மளோட ஞானிகள் சித்தர்கள் எல்லாருமே பல வழிகளில் வந்துட்டு சிவனை எப்படி உணர்வது சிவனை எப்படி அடைவது அப்படிங்கிறது எல்லாருமே வழிகாட்டியிருக்காங்க பல புத்தகங்கள் இருக்கின்றன பல சாஸ்திரங்கள் இருக்கின்றன அதையெல்லாம் பின்பற்றும் போது நம்மால் சிவனை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் நம்மளுக்கு குருக்கள் மூலமாக காட்டப்படுகின்றன அதில் எல்லாம் நம்ம எந்த தவறும் கூற முடியாது அதை பின்பற்றும் போது நம் சிவத்தை உணர்வோம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை இப்போ என்னால் வந்து உட்காந்துட்டு யாரையும் பின்பற்ற முடியாத நிலை நான் எந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறது நான் எந்த இடத்துல இருந்துட்டு வந்துட்டு மனசை ஒருநிலைப்படுத்துறதுனா நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தலாம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க இந்த தியானத்தில் இருக்கவங்க பார்க்குறீங்க இல்லை ஒரு கோயிலுக்குள்ளே போகிறவங்கள பார்க்குறீங்க இப்போ சிவனை பார்த்தாலுமே சில பேர் கண்ணீர் விட்டு அழுவாங்க அழுகணும்னு அழுக மாட்டாங்க அவங்களுக்கே தெரியாமல் பல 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 பலன்னு கண்ணிலேருந்து தண்ணி கொட்ட ஆரம்பிச்சிடும் அதே இல்லைங்கன்னா இப்போ கோயிலுக்குள்ளே போனதுமே பார்த்தீங்க அவரோட நாமத்தை சொல்லும் போதே உடலெல்லாம் சிலிர்த்து அவங்க ஒரு மாதிரி மெய் சிலிர்த்து காணப்படுவார்கள் சில பேர்த்துக்கு கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கே தெரியாமல் நம்ம சிவாயங்கிற மந்திரத்தவோ அந்த பஞ்சாச்சரத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவோம் அந்த சக்தியை உணர்ந்தவர்களாக அவர்கள் காணப்படுகின்றார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லுறது சரி இப்போ இந்த கண்ணில் ஏன் வருது ஏன் உடல் சிலிர்க்கிறது அப்படிங்கெல்லாம் என்னங்கிறத கொஞ்சம் பொறுமையாக பார்ப்போம் அங்கே இருக்கிற கோயிலுக்குள்ளே போனால் ஒரு அதீத ஆற்றல் இருக்குது அது என் மேலே சோர்ஸாக பாய்ங்கும் போது கண்ணில் தண்ணி வரும் அல்லது வந்துட்டு உடல் சிலுக்குது எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை இப்போ கோயிலுக்குள்ளே போனால் இப்போ ஒரு சிலர் உண்மையான பக்தி கொண்டவங்க இப்போ வீட்டில் உட்காந்துக்கிட்டு அமைதியாக சிவனை மனசில் நினச்சிக்கிட்டு தியானம் பண்ணும்போதே அவங்களுக்கு கண்ணில் தண்ணி வரும் அதே போல் பார்த்திங்கன்னா உடல் சிலுக்க ஆரம்பிச்சிடும் இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோன்னா ஆழ்மனது மனது தியானத்திற்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு உருவத்தை நாம் காண்கின்றோம் அதுவும் மாயை தான் இல்லை என்றெல்லாம் நான் சொல்லவில்லை ஆரம்ப கால கட்டத்தில் வந்துட்டு ஏதாவது ஒரு உருவத்தை நினச்சிக்கிட்டு வந்துட்டு தியானம் பண்ண சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா அப்போ உள்ள ஒரு அந்த உருவத்தை பார்க்குறோம் அந்த உருவமோ அல்லது ஜோதியோ நாம் பார்க்கும்போது அது வேறு யாரும் இல்லை அது நான் தான் அப்படின்னு உணரும் போது தான் அந்த கண்ணில் தண்ணி வர ஆரம்பிக்கிறது அந்த சிவமே நான் தான் அப்படிங்கிறத உணர்ந்துக்கும் போது தான் நம்ம கண்ணில் தண்ணி வர ஆரம்பிக்கும் நம்மளை நம்ம கண்ணாடியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அழகுப்படுத்தி போனால் இவ்வளோ அழகாக இருக்கிறானா இந்த இடத்துல இது சரி பண்ணணும் அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற நிலைக்கு போகிறோம்ல இதை வந்துட்டு புறக்கண்ணாடியில் பார்க்கும்போது அகக்கண்ணாடியில் என் உருவத்தை வந்துட்டு ஜோதியாக நான் பார்க்குறேன் அல்லது ஒரு உருவமாக நான் போது அது ரொம்ப அழகாக இருக்கும் அதை நீங்கள் என்ன ஆல்ட்ருமே பண்ண முடியாது பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக நான் இவ்வளோ அழகானவனா அப்படிங்கிற அந்த எண்ணம் உங்களுக்குள்ள வரும்போது தான் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுக்கும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் உழல் ஆனது சிலிருக்கும் அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்துல குறிப்பிட முடியும் அப்போ இங்கே இறைவனாகப்பட்டவர் அந்த சிவனாகப்பட்டவர் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சா நாம் தான் சிவம் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்குங்க அந்த தேடலை ஆரம்பிப்பது எப்போது அப்படிங்கிறத இந்த மனித வாழ்க்கையோட தத்துவத்துமே அடங்கியிருக்கு ஒரு சிலர் வந்துட்டு பத்து வயசில் ஆரம்பிக்கிறாங்க சில பேர் இருபது வயசில் ஆரம்பிக்கிறாங்க சில பேர் நாற்பது வயசில் ஆரம்பிக்கிறாங்க சில பேர் சாகர் வரலும் ஆரம்பிக்கிறதில்லை அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டில் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் வந்து சிவத்தை உணர்கிறார்கள் அதே போல் ஒவ்வொருத்தரும் உணர்கின்ற வழிகளும் வந்து வெவ்வேறாக இருக்கிறது சில பேர் வந்து புத்தகங்களின் மூலமாக படிப்பதை வைத்து உணர்ந்து கொள்கிறார்கள் பேர் குருவிடமிருந்து உபதேசம் பெறுவதன் மூலமாக சிவனை அடையாளம் கண்டு கொள்கிறார்கள் சில பேருக்கு இது எதுவுமே வாய்க்கப்பெறதில்லை என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் சொல்கிறேன் என் மனசு எது சொல்லுதோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு முழுமையாக தன்னை அர்ப்பணித்து கொண்டும் கூட சில பேர் சிவத்தை உணர்கிறார்கள் சிவத்தை அடைகிறார்கள் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும் அதுக்கு ஒரு வழிகாட்டுதல் இருக்கும் போது சீக்கிரமாக வந்துட்டு நம்மளால் அட்டைன் பண்ண முடியும் நம்ம தவறா அந்த குரு வந்து நமக்கு வழிகாட்டி விடுவார் தான் குரு இல்லாம சில வித்தைகளை கற்றுக்கறது தவறாக போய்விடும் அப்படின்னு நம்ம பெரியவங்களால் குறிப்பிடப்படுது அப்ப உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கும் பட்சத்தில் எல்லாமல் அந்த சிவத்தை நம்மால் உணர முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம் எல்லாரும் சொல்ற மாதிரி சிவனாகப்பட்டவர் ஆக்ரோஷ தெய்வம் அவர் ஆடுகின்ற நடனமானது வந்துட்டு அழிவை தரக்கூடியது அப்படி இப்படின்னு எல்லாம் பார்த்தா நிஜமா சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல சிவத்தத்துவத்தை நன்கு உணர்ந்தவர்கள் இதை தன் வாயிலிருந்து சொல்லவே மாட்டார்கள் அவர் அளிக்கின்ற தெய்வமா எதை அழிக்கின்ற தெய்வம் என்று கூறுங்கள் மனதில் உள்ள வக்ரத்தை அழுக்குகளை வஞ்சகத்தை உள்ளிருக்கும் கோபத்தை இதையெல்லாம் அழித்துவிட்டு உனக்குள் சமாதி நிலையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறார் அல்லவா அவர் அளிக்கின்ற தெய்வமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும்ல அவ்வளவு ஒரு குழந்தைத்தனமான தெய்வம் அவரை கையில் எடுத்து குழந்தையாக பார்க்கும்போது உங்களுக்கு குழந்தையாக காட்சி தருவார் ஒரு நண்பனாக பார்க்கும்போது உங்களுக்கு நண்பனாக காட்சி தருவார் அதே போல் தான் தந்தையாக போது உங்களுக்கான தந்தையாக காட்சி தருவார் உங்களுக்கான வழிகாட்டியாக போது உங்களுக்கான வழிகாட்டியாக இருந்து செயல்படுவார் இந்த மாதிரி நீங்கள் அவரை எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி இருந்து உங்களுக்கு வழி நடத்துவார் அப்படின்ட்டு தான் நம்ம சொல்கிறோம் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களோட ஆத்மாவாக பார்க்கும்போது நம்ம ஜீவாத்மா அவர் பரமாத்மா அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சின்ன துளி தான் நம்ம அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டம்னாலே நம்ம வாழ்க்கையானது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட்டோம்